அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய பேர் வந்து சார் இந்த ஏஜ் லிமிட் பத்தி சொல்லுங்க, ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஏஜ் லிமிட் வந்து ஒண்ணுமே இல்லைங்க. உண்மையிலே ஓப்பனா சொல்லணும்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிபிகேஷன் வந்துச்சு பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த பழைய நோட்டிபிகேஷன் எடுத்துக்கோங்க, புது நோட்டிபிகேஷன் எடுத்துக்கோங்க. என்ன தெரியுமா வித்தியாசம்? ஓப்பனா சொல்லணும்னா இந்த கலர் தான். இந்த கலர்ல போட்டிருக்கிறது மட்டும்தான் வித்தியாசம். இதுல பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கும். அப்படியே அட்டவணை போட்டு டேபிள் போட்டிருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே வித்தியாசப்படவே இல்லை. எல்லாமே வந்து ஒரே இதுதான். இதுல ஒரு சிலது சின்ன சின்ன டீட்டெயில் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஏஜ் லிமிட் அதே தான் இருக்கு, ஒண்ணுமே சேஞ்ச் ஆகல. வேகன்சிஸ் சேஞ்ச் ஆயிருக்கு, ஓகேங்களா? வேகன்சிஸ் சேஞ்ச் ஆயிருக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆக்சுவலா வந்து கோவப்பட வேண்டிய விஷயமே என்னன்னா, இங்க வந்து ஆவின் இது வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து வனக்காவலர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஆட் பண்ணியும் நமக்கு வேக்கன்சி வந்து வெறும் ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு. ஆனா இதெல்லாம் இல்லாமலே இந்த இந்த வனக்காப்பு காவலர், அதாவது ஃபாரஸ்ட் வாட்சரா இருக்கட்டும், கார்டா இருக்கட்டும், இதெல்லாம் இல்லாமலே நமக்கு வந்து அப்ப ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு பிளஸ் கேரி ஃபார்வர்டட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி மூணு, ஓகேங்களா? ஸோ ஏழாயிரத்தி முன்னூத்தி ஓரு வேக்கன்சி அப்ப இருந்துச்சு, ரைட்டா? அதே ஏஜ் லிமிட் அதே தான் வந்து இருக்கு, ஒண்ணுமே சேஞ்ச் ஆகவே இல்லை. நீங்க ஏஜ் லிமிட் பாத்தீங்கன்னா வந்து விஏஓக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. விஏஓக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே தான், வேற எதுவுமே சேஞ்ச் பண்ணவே இல்லை. இருபத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தொன்னு முப்பத்தி ரெண்டு, இது வந்து பாத்தீங்கன்னா ஓசி கேட்டகிரிக்கு. மற்ற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தான், ஓகேயா? ஸோ இது வந்து இதுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா விஏஓக்கு மட்டும்தான் பொருந்தும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வனக்காவலர்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதுக்கு பொருந்தும், ரைட்டா? இதுல குறைந்தபட்ச வயது அப்படின்னு சொல்லும் போது பதினெட்டு இந்த பதவிகளுக்கெல்லாம், அதாவது இங்க மேல கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஜேஏ போஸ்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதான் கொடுத்துருக்காங்க. நீங்க பழையதுலயும் பாத்தீங்கன்னா கூட அதே தான் இருக்கும். ஜேஏ போஸ்ட் நீங்க பழையதுலயும் பாத்தீங்கன்னா பழைய நோட்டிபிகேஷன்லயும் அதே தான், பதினெட்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு அதே தான் கொடுத்துருக்குறாங்க, சேஞ்சே ஆகல, ரைட்டா? புதுசுல இந்த இது வந்து புதுசுப்பா, ரைட்டா? புதுசுலையும் வந்து பாத்தீங்கன்னா அதே தான் கொடுத்துருக்குறாங்க, ரைட்டா? ஒண்ணுமே சேஞ்ச் ஆகவே. இது வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மேக்சிமம், ஓகேயா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு, இது வந்து மேக்சிமம். இதுக்கும் இதுக்கும் விஏஓக்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பொருந்தும். வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய லைசன்ஸோட இருக்கக்கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர், பழங்குடியின இளைஞருக்காக இருக்கக்கூடிய வனக்காவலர், இதுக்கு வந்து மேக்சிமம் பொருந்தும், ஓகேங்களா? ஃபிக்ஸடு தேர்ட்டி செவன், ரைட். அதே மாதிரி விஏஓக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ, இது வந்து ஃபிக்ஸட். மற்ற எல்லாமே இந்த முப்பத்தி நாலு இது எல்லாமே என்னன்னு கேட்டா நீங்க டிகிரி வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. டிகிரி இருந்துச்சுன்னா டிகிரி வச்சிருந்தீங்கன்னா, இல்லைன்னா வந்து டென்த்தை விட அதிகமா இருந்தீங்கன்னா, டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிகபட்ச வயது இல்லை. அதாவது அறுபது அதிகபட்ச வயதுனா என்ன கொடுத்துருக்காங்க இந்த டேட்ல, அதாவது ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபது வயதை நிறைவு செய்திருக்க கூடாது, இதுதான். ஓகேயா? ஸோ இதுலயும் வந்து சில, அதாவது இது இதுக்கு தாண்டி யாருக்குமே வந்து போஸ்டிங் கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஏஜ்பா சிக்ஸ்டி அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி ஐம்பத்தி எட்டுன்னு இருந்துச்சு, கொரோனாவுக்கு அப்புறம் ரெண்டு வயசு இது பண்ணி அறுபதுன்னு மாத்திருக்கிறாங்க. ஓகே, ஸோ இது மட்டும்தான் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. அதாவது பழையதுலயும் அதே தான் இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் அதே தான். நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, மேக்சிமம் அப்படின்னு சொல்லிட்டு அறுபது தான் இருக்கும். Maximum age limit fifty years. இது யாருக்கு அப்படின்னு கேட்டா சில அந்த அந்த மாதிரி ஒரு சிலதுக்கு வந்து ஓகே, ஸோ டிசபிலிட்டி இவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி பாருங்க மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லும்போது சிக்ஸ்டி தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேயா, ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிபிகேஷன்ல சொல்லியிருக்கேன். அதிகபட்ச உச்ச வயது வரம்பு இல்லை அப்படின்னா அறுபது. கலர்ல இருக்கா? கலர்ல இருந்துச்சுன்னா பழசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புதுசு. பாக்ஸ்ல கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு, என்னடா ஏஜ் லிமிட் கம்மி பண்ணிட்டாங்களோன்னு சொல்லிட்டு. நீங்க டிகிரி வச்சிருந்தீங்கன்னா, அதாவது குறைந்தபட்ச கல்வி தகுதியான பத்தாம் வகுப்பை விட அதிகமாக உங்களுடைய கல்வி தகுதி இருக்கும் பட்சத்தில் ஓசி தவிர்த்து, ஓசி கேட்டகரியை தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே மேக்சிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது இல்லை. ஓகேயா, ஸோ சிக்ஸ்டியை தாண்டி இருக்கக்கூடாது. அது அதே நேரத்துல குறைந்தபட்ச மினிமம் ஏஜ் லிமிட்ங்கிறது எல்லாருக்குமே பொருந்தும். ஓகே, இப்போ ஓசி கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டா தேர்ட்டி டூ தான். ஓகே, ஓசி கேட்டகரியில இங்கேயே கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து பாக்ஸ்ல கொடுத்ததுனால நமக்கு ஈஸி ஆகுது. ஓகே, விஏஓக்கு ஓசி கேட்டகரியில இருக்கிறவங்க முப்பத்தி ரெண்டு தாண்டி இருக்கக்கூடாது. ஓசினா அதற்கு இந்த தான் இது இல்லாத இந்த கேட்டகரி இல்லாதவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு தான். ரைட்டா? ஸோ அதுல ஒரு ரெண்டு வருஷம் வந்து இந்த கொரோனானால வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனானால இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க இந்த டேட்ல இருந்து. ரைட்டா? ஸோ மற்ற எதுவுமே சேஞ்ச் ஆகலப்பா. அதாவது பழைய நோட்டிபிகேஷனுக்கும் புது இப்போ வந்திருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிபிகேஷனுக்கும் எதுவுமே மாற்றம் இல்லை. ஆட் பண்ணது என்னன்னு கேட்டா இந்த வனக்காவலர் அப்படிங்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கிறாங்க. வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து இந்த பால் அளவையாளர் இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த ஆவின் இது இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்களே தவிர்த்து மற்ற எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணவே இல்லை. சிலபஸும் சேஞ்ச் ஆகல, அதே சிலபஸ் தான். கிராம நிர்வாக அலுவலருக்கு இந்த குறைந்தபட்ச வயது இந்த சம் டிகிரி போஸ்ட் எல்லாம் ஆட் ஆயிருக்கு.
டிகிரி போஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. சரி, இந்த டிகிரி வந்து இந்த இளநிலை உதவியாளர்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதுவும் குடிநீர் ஆஹ் வடிகால் வாரியம், இதுக்கும் அதே தான் கேட்டா நீங்க பழைய இதுலயே எடுத்து பாருங்க. ஓகே, பழைய இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல விஏஓக்கு பாருங்க, இதுலயும் டிகிரி இருக்கும். பழைய இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கே டிகிரின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்க அதெல்லாம் நோட் பண்ணல, அதாவது நம்ம நோட்டிபிகேஷனே சரியா படிக்கல. ஓகேயா, அதுதான் விஷயம், நோட்டிபிகேஷனே நம்ம வந்து சரியா படிக்கல. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இந்த நீலகிரி இது இருக்கிற உதகமண்டலமா இருக்கட்டும், இதெல்லாம் அப்படியே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வனக்காவலர் வந்து சேர்றதுனால உங்களுக்கு பிசிக்கல் இது வந்து சேர்ந்துருக்கு, இல்லைன்னா வந்து தேவையில்லை. ஓகே, நீங்க வந்து எது அப்ளை பண்றீங்களோ அப்ப வந்து பிசிக்கல் இது பிசிக்கல் அது வருதுன்னா, ஏன்னா வனக்காவலர் அதெல்லாம் வந்து கொஞ்சம் யூனிஃபார்ம் சர்வீஸ் மாதிரி. ஸோ அப்போ அது வரும்போது உங்களுக்கு வந்து பிசிக்கல் இது வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. மற்றபடி வந்து பழைய இதுல என்ன கொடுத்துருக்காங்களோ அதே தான். ஓகேயா, ஸோ இங்க வந்து பிசிக்கல் இது கொடுத்துருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா இதுல வனக்காவலர் போன தடவை வரல. சரி, இந்த வனக்காவலர்லாம் எதுக்கு சார் குரூப் ஃபோர்ல பண்ணணும், இது வந்து ஆஹ் தனியாவே நடத்திருக்கலாமே அப்படின்னு கேட்டா இது கவர்மெண்டோட முடிவு, கொள்கை முடிவு. அதைப்படி வந்து TNPSC ல வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம கொஸ்டினிங் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அவங்க தான் முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால கொஸ்டினிங் பண்ண பண்றது பண்ணியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ அதே மாதிரி இதுவும் கேட்டிருக்காங்க, சார் இது குவாலிஃபையா அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க ஒரு சிலர் பேர். அதாவது இது வந்து qualifying plus scoring paper. Okay, quali தகுதி மற்றும் மதிப்பீடு தேர்வு. ஸோ அதனால மொதல் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் அறுபது மார்க் எடுத்தாதான் வந்து இந்த பார்ட் ஏ வந்து கால்குலேட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்களே. பார்ட் ஏல வந்து நாற்பது பர்சன்டேஜ் வாங்கினாதான் பார்ட் பி கால்குலேட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்களே. அப்ப இது வந்து வெறும் தகுதி தேர்வான்னு கேட்டா இல்ல, இது எல்லாத்துலயுமே ஜென்ரலா போடக்கூடியது. இந்த இங்க கீழே போட்டிருக்காங்க பாருங்க, part A and part B ரெண்டும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. இது பழையதுலயே வந்து இதான் போட்டிருக்காங்க, அதே தான் வந்து புதுசுலயும் வந்து போட்டிருக்காங்க. ஓகே, புதுசுலயும் வந்து பாத்தீங்கன்னா சேம், எதுவுமே மாறலப்பா. இங்க வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க, இதுல வந்து நாற்பது சதவீதம் எடுத்தாதான் இந்த ப பகுதி அ மற்றும் ஆ ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா மொத்த மதிப்பெண்களை தரவரிசை இதே தான் கொடுத்துருக்காங்க, வேற எதுவுமே இல்லை. ஓகேயா, ஸோ ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பழைய நோட்டிபிகேஷன்ல இருந்த ஏஜ் லிமிட் தான் இதுல ஆட் ஆகக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது விஏஓக்கு நாற்பத்தி ரெண்டு, இதுவும் பழசுல இருக்கு. விஏஓக்கு மட்டும் அதிகபட்சம் நாற்பத்தி ரெண்டு எல்லாத்துக்குமே பொருந்தும், ஓசிக்கு பொருந்தாது. ஓகே, அதே மாதிரி வந்து இந்த இந்த ஃபாரஸ்ட் சம்மந்தமா இருக்கக்கூடியதுக்கும் மேக்சிமம் வந்து முப்பத்தி ஏழு தான். ரைட்டா? ஸோ அது அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வராது, யாராலையுமே பண்ண முடியாது. ஓகேயா, ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏஜ் லிமிட் பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க பாட்டுக்கு டிகிரி வச்சிருந்தீங்கன்னா நீங்க எழுதலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் ஆஹ் குறைந்தபட்சம் அப்படின்னாலே பத்துன்னு அர்த்தம், பத்தாவதுன்னு அர்த்தம். ஓகேயா, ஸோ இங்க இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. ஓகேயா, டிகிரின்னு ஒண்ணு சொல்லி கொடுத்துருந்தா ஓகேயா, இங்க பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, பழைய இதுல கொடுத்துருக்காங்க, no maximum age limit for S C S T O B C destitute widow all case who have, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி, அதாவது எஸ்எஸ்எல்சி பத்தா பத்தாவதுக்கு மேல, பியூசினா வந்து அதாவது முந்தி வந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூன்னு இல்லாததுக்கு முன்னாடி வந்து பியூசின்னு இருந்துச்சு. ஓகேயா, so post pre university course அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து H S C higher secondary certificate, diploma, degree இதெல்லாம் முடிச்சவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது இல்லை. ஓகேயா, மின் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது உள்ள வராது. Right, no maximum age limit. அப்போ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னா என்ன அப்படின்னு கேட்டால் அறுபது தான். ரைட், அதுக்கடுத்து வந்து ஏஜ் கன்செஷன் கொடுத்துருக்காங்க, அதே தான் புதுசுலேயும் இருக்கு. ஓகேயா, ஸோ இதுல எஜுகேஷன் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசா டிகிரி இது ஆட் ஆயிருக்கு. புது இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி இதெல்லாம் ஆட் ஆயிருக்கும். இந்த டைப்பிஸ்ட் இதுக்கெல்லாம் வந்து டிகிரி இல்லையேன்னு கேட்டா அந்த டயத்துல டிகிரி இது வைக்கல. ஓகேயா, ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கல் இது சி சிஓஏ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மற்றபடி இப்போ புதுசாக ஆட் ஆயிருக்குங்கிறதுனால அது நமக்கு கன்ஃபியூஷன் ஏற்படுத்துது. ரைட்டா, தாராளமா நீங்க வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம், எல்லாருமே வந்து படி படிங்க. அப்ளை பண்ணும்போது என்னென்ன எக்ஸாமுக்கு அப்ளை பண்றீங்கிறத கொஞ்சம் பார்த்து அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ற டேட்டும் நான் சொல்லியிருக்கேன். அப்ளை பண்றது நேற்று இருந்தே அப்ளிகேஷன் ஆரம்பிச்சிருந்தாலும் சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்து இருக்கும். ஸோ அதனால ஒரு ஒரு ஐந்து நாள் இல்லைன்னா வந்து பத்து நாளைக்கு அப்புறம் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. அதே நேரத்தில் லாஸ்ட் டயத்துல வந்து ஹரியப் பண்ண வேணாம், ஏன்னா எல்லாருமே வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி இருபத்தெட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபதுக்குள்ள அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. பிப்ரவரி இருபதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி மேக்சிமம் எடுத்துக்கலாம். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல அப்ளை பண்ண வேண்டாம், அதுக்கு முன்னாடி அப்ளை செய்து விடுங்க. ஓகே, சிலபஸும் அதே தான் இருக்கு. இந்த சென்டிமீட்டர் உயரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதுக்கு தான், வனக்காவலர் அதுக்கு மட்டும் தான் தவிர்த்து மற்றதுக்கெல்லாம் கிடையாது. ரைட்டா, நீங்க எதை செலக்ட் பண்றீங்களோ அதுதான் வரும். உங்களுக்காக பிரத்யேகமா வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்ளை பண்ணியே வந்து ஒரு ஒரு இது கொடுக்குறேன். அதே மாதிரி இதெல்லாம் கேட்டிருக்கீங்க, சார் இந்த மாதிரி வந்து தேர்வு மையங்கள் எல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. போன தடவையும் இருந்துச்சு, போன தடவையும் இதெல்லாம் இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா அனெக்சர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இப்படி எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. கொஞ்சம் வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம் ஃபார்மேட்லயோ இல்லைன்னா வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. தாராளமா எல்லோருமே படிங்க. ஏஜ் லிமிட் பத்தி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. தமிழ்நாட்டுல நிறைய பேர் வந்து டிகிரி படிச்சிருக்கீங்க. ஸோ ஏஜ் லிமிட் டிகிரிக்கு கீழே டென்த்து மட்டும் வச்சிருக்கிறவங்க தான் வந்து கன்சிடர் பண்ணணுமே தவிர்த்து மற்ற யாருமே கன்சிடர் பண்ண வேணாம். அதே மாதிரி இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் யாருக்கு அப்படின்னு கேட்டா இந்த தடவை ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் தகுதி இருக்கும், அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன், ஓகேயா, மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அவங்களுக்கு மட்டும்தான், only for different able person. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் மொழி மற்றும் மதிப்பீடு தேர்வு இல்லாதவங்க இந்த இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். ஓகேயா, ஓ அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம்ல இந்த இங்கிலீஷ் வந்து இருக்கும், அவங்களுக்கு வந்து பொருந்தும். அதனாலதான் வந்து சிலபஸ்ல இங்கிலீஷ் கொடுத்துருக்குறாங்க. சரியா? ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து அதர்ஸ் மாற்று திறன் படைத்தவர்களை தவிர்த்து மற்ற எல்லோருமே காமனா இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தமிழ் மட்டும்தான். ஏன்னா தமிழ் மட்டும்தான் வந்து அங்க முன்னாடி கொடுத்துருந்தாங்க. ஓகேயா, ப்ரொசீஜர்ஸ் ஆஃப் the exam அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. எக்ஸாமோட ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். தமிழ் நூறு கேள்வி, அதுக்கப்புறம் ஜிஎஸ் எழுபத்தஞ்சு, மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு. ஓகே, இதுதான் வந்து இருக்க போகுது. சிலபஸ்ல எந்த சேஞ்சும் கிடையாது. இதை தாண்டி உங்களுக்கு வேற என்ன டவுட் இருக்கு? சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சார் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து பதிஞ்சிருந்தா தான் நம்ம வந்து இந்த எக்ஸாம் எழுத முடியுமா அப்படி கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் பக்கம் போகலன்னா கூட நீங்க வந்து இந்த எக்ஸாம் எழுதலாம். இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓடிஆர்னு சொல்லுவாங்க, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். அதுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஓகே, ஓடிஆருக்கு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஓகே, ஒரு முறை பதிவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க அந்த ஓடிஆர். இந்த ஓடிஆரை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கு வந்து நூற்றம்பது ரூபா கேட்பாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது சில சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் நம்பர் கேட்பாங்க. இல்லைன்னா நான் அப்ளை பண்ணும்போது எல்லா டீட்டெயிலுமே சொல்கிறேன் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்புறது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், என்ன டேட்டில் என்ன ஏது எல்லாத்தையும். அதாவது எக்ஸாம் என்னைக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும் அப்படி ஆல்மோஸ்ட் சொல்லியிருப்பாங்க. ஓகேயா, இப்போ போன எக்ஸாமுக்கு வாங்கின பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணலாம். அப்ளை அதாவது இந்த பிஎஸ்டிஎம் அப்படிங்கிறது ஒன் டைம் சர்டிஃபிகேட், எப்பயுமே fixed. P S T M one time சர்டிஃபிகேட்பா, எப்பயுமே ஃபிக்ஸடு. நீங்கள் போன தடவை ஹார்ட் காப்பியாக வாங்கியிருந்தாலும் சரி, ஆன்லைனில் வாங்கியிருந்தாலும் சரி பொருந்தும். அதாவது லேட்டஸ்ட்டாக TNPSC வெளியிட்ட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே வெளியிட்டாங்க. ஸோ அதன்படி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா பொருந்தும். அது ஒன் டைம் தான், ஃபிக்ஸடு தான், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மாதிரி, அதில் எந்த சேஞ்சும் இல்லை. ஓகே, இப்போ புதுசாக வாங்கணுமானா அவசியம் இல்லை. ஸ்கூல் எல்லாம் வந்து மூடிட்டாங்க சார், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டால் பிஇஓ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகே, பிஎஸ்டிஎம் வாங்குறதுக்கு உங்க இதுல வந்து பிஇஓ ஆஃபீஸ்னு இருக்கும். ஓகே, பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அங்கே போய் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அங்கே போய் நீங்கள் வந்து வாங்கணும். அது அதுக்கு வந்து அந்த ஃபார்மேட் வந்து TNPSC வெப்சைட்லேயே வந்து இருக்கு. பிஎஸ்டிஎம்மோட சர்டிஃபிகேட் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. என்ஓசி தடையின்மை சான்றிதழ் யாருக்கு அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்க கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்கு தான் வந்து இந்த என்ஓசி வாங்கணும். அந்தந்த ஹெட் ஆஃப் ஹெட் ஹெச்ஓடி கிட்ட வாங்கணும், ஹெட் ஆஃப் the department கிட்ட வாங்கணும். ரைட்டா? அதே மாதிரி முன்னாள் ராணுவத்தினர் என்னென்ன பண்ணணும் எல்லாமே இங்க வந்து கொடுத்துருக்காங்கப்பா. ஓகே, ஸோ வேற எதுவுமே இல்லை. இங்க வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி மாணவர்கள் என்ன சர்டிஃபிகேட் எப்படி இதுவும் வந்து இங்கே வந்து இருக்கு. ஓகேயா? ஸோ மல்டிபிள் டிசபிலிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு என்ன எல்லாத்தையுமே இவங்களே கொடுத்துருக்குறாங்க. இதன்படி நீங்க வாங்குங்க. ஆதரவற்ற விதவைகள் என்னென்ன வைக்கணும் எல்லாமே பின்னாடி வந்து இருக்கு. அதே மாதிரி தமிழ் வழி சான்றிதழ் அப்படின்னு சொல்லும்போது இதுதான். இது நீங்க இந்த ஃபார்மேட்ல உங்க கையில இருந்துச்சுன்னா போதும். இந்த ஃபார்மேட்ல நீங்க கையில வச்சிருந்தீங்கன்னா, தமிழ்ல இரு தமிழ்ல இருந்துச்சுன்னா பெட்டர். இங்கிலீஷ்லயும் சிலர் வந்து இந்த ஃபார்ம் வச்சிருக்காங்க. சார் நான் தமிழ் வழி சான்றிதழ் ஆங்கிலத்துல நான் எடுத்திருக்கேன் சார், நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, தமிழ் வழி சான்றிதழ் ஆங்கிலத்துல நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா அந்த அந்த ஆஃபீஸ்ல என்ன கையில வச்சிருக்காங்களோ, ஹார்ட்ல ஹார்ட் காப்பியில வாங்கும்போது என்ன கையில இருக்கோ அதுதான். ஓகே, நீங்க இங்க பாத்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ் மீடியத்துல பாருங்க, தமிழ் வழி சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஆஃபீஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான். தமிழ் வழி சான்றிதழுடைய சர்டிஃபிகேட்டும் நான் வந்து த இங்கிலீஷ்லயே வந்து எடு எடுக்கணுமா இல்லை தமிழ்ல எடுக்கணுமா அப்படின்னு சொன்னா கேட்குறீங்க. நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த இது பாருங்க, என்ன டயத்துல ஆரம்பிக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? இது ஒரு தடவை பார்த்துக்கோங்க, ஒன்றும் பெரிய இஷ்யூ எல்லாம் கிடையாது. வழக்கம் போல நடக்கக்கூடியதான், எல்லாமே சேம் தான், ஒன்றும் சேஞ்ச் இல்லை. ஓஎம்ஆர் பத்தி எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க, எல்லாமே ஒரே விஷயம் தான்ப்பா. ஓகேயா? P S T M certificate, typewriting certificate என்ன இருக்கணும், செல்ஃப் டிஸ் டிக்ளரேஷன் சர்டிஃபிகேட்லாம் யாருக்கு வாங்கணும், இதெல்லாம் ஃபாரஸ்ட் கார்டுக்கு தான், வேற யாரும் ஃபாரஸ்ட் கார்டு லைசன்ஸ் அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ரைட்டா? ஸோ மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ அப்ளை பண்ணுறவங்க டிகிரி வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டுக்கும் நூ முப்பத்தி ஏழு நினைக்கிறேன், அந்த இது மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதை தாண்டி மற்ற எல்லாருக்குமே மேக்ஸிமம் சிக்ஸ்டி இயர்ஸ் தான். ஓகே, ஸோ டிகிரி வச்சிருந்தா சிக்ஸ்டி இயர்ஸ், டிகிரிக்குள்ளே இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க பிஎஸ்டிஎம்முக்காக இங்கிலீஷ்ல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல நான் வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொன்னா வா தப்பு இல்லையே, தமிழ்ல வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆங்கில பிரதியில வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ அதனால இது தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். ஓகேயா? Tamil medium, so certificate having Tamil medium அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஃபார்மேட் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரியா? ஸோ நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, படிச்சுக்கிட்டு இருங்க. எக்ஸாம் ஜூன் ஒன்பது சொல்லியிருக்கிறாங்க, நல்ல டைம் இருக்கு, நூத்தி இருபது நாட்கள் இருக்கு. நூத்தி இருபது நாள் வந்து நீங்க டெடிகேட்டடா ஒரு நாளைக்கு வந்து குறைந்தது ஆறு மணி நேரத்துல இருந்து பத்து அல்லது பன்னெண்டு மணி நேரம் நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வரக்கூடிய எக்ஸாம்ல நீங்க போயிருவீங்க. சார் வேக்கன்சி கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல் நூறு இடங்களுக்குள் வாங்க. வேக்கன்சி பத்தி நீங்க வந்து கவலைப்படாதீங்க. முதல் நூறு இடங்களுக்குள் நீங்க வந்து வந்தீங்கனாலே போதும். வேக்கன்சிஸ் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. சரியா? ஸோ மொத்தம் வேக்கன்சி வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். சார் இது இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக ஒரு வருடம் இருக்குப்பா. ஒரு வருஷத்துக்குள்ள எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் வேக்கன்சியை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடுவாங்க. சொல்லப்போனால் அதுக்கும் மேல இருக்கும். ஓகே, நாலாயிரம் ஆட் ஆச்சுன்னா குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலுக்கும் மேல், அதை விட அதிகமாகத்தான் வந்து இருக்குமே தவிர்த்து குறையாது. வேக்கன்சி குறையாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா சில குறிப்பிட்ட போஸ்ட்டுக்கு வந்து குறையலாம் கூடலாம். ஆனா அது நீங்க குரூப் டூலயே பார்த்துருக்கலாம். சில போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவா குறையும் கூடும். ஓகே, ஸோ ஆனா டோட்டல் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகத்தான் செய்யுமே தவிர்த்து குறைக்க மாட்டாங்க. ஓகேயா? ஸோ இது ஃபிக்ஸடு. ஓகே, அதாவது வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுங்கிறது ஃபிக்ஸட். ஏன்னா அந்த டயத்துல என்ன வேணுமோ அதுதான். ஏன் ஈவன் நீங்க குரூப் டூல பாத்தீங்கன்னா வந்து கவுன்சிலிங் இந்த ரிசல்ட் விடுறதுக்கு முன்னாடி கூட இன்க்ரீஸ் நடந்திருக்கு. ஓகேயா? ஸோ அதே மாதிரி தான் போனதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னு சொன்னோம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இதுலயும் வேகன்சி பாருங்க ஏழாயிரத்தி முன்னூத்தி ஒன்னு இருக்கும். ஓகே, அந்த ஏழாயிரத்தி முன்னூத்தி ஒண்ணு அதுக்கப்புறம் என்னாச்சு, கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி பத்தாயிரம் பக்கத்துல கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, டென் தௌசண்ட் பக்கத்துல வந்துருச்சு. ஸோ கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். நீங்க இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஏழாயிரத்துல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் நினைச்சிட்டு வந்து ஒரி பண்ணிக்க கூடாது. உங்களுடைய எண்ணம் எல்லாம் முதல் நூறு இடங்களுக்குள் வரணும், இல்லைன்னா வந்து முதல் நாள் கவுன்சிலிங், இல்லைன்னா முதல் மூன்று நாட்களுக்குள்ள கவுன்சிலிங்ல போகணும். நான் நினைக்கக்கூடிய போஸ்டிங்கை நான் நினைக்கக்கூடிய சொந்த மாவட்டத்துல இல்லைன்னா நான் நினைக்கக்கூடிய ஊர்ல வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கோங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், பாசிட்டிவா இருங்க, நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க. Thank you so much. மேலும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கே உத்வேகம் வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் நிறைய இது ஃப்ரீயாவே கொடுக்கணும்னு தோணும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது தான் எங்களுக்கே வந்து உத்வேகம் வரும். நம்மெல்லாம் சின்ன சேனல், பெரிய சேனலுக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதே ஆதரவை இந்த சின்ன சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.